வணக்கம். கேலக்ஸி ஹெல்த் எஜுகேஷனின் சார்பாக ஹீலரம் கோமதி. ஆரோக்கியமான ஆனந்தமான சமுதாயத்தை உருவாக்குவோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வினு சார் நாகர்கோயிலேருந்து வந்திருக்கிறாரு. அவர் வந்து நம்மக்கிட்ட கிளாஸ் எல்லாம் படிச்சுட்டு அவர் உணர்ந்த விஷயங்களை ஷேர் பண்ணிக்க போகிறாரு. வணக்கம்.
வணக்கம். என்னுடைய பேர் வினு. என்னுடைய சொந்த ஊர் நாகர்கோவில். நான் கேலக்ஸி ஹெல்த் எஜுகேஷனில் வந்து டிப்ளமோ அக்குபஞ்சர் படித்தேன். அதுக்கப்புறம் வந்து அட்வான்ஸ் டிப்ளமோ அக்குபஞ்சர் கோர்ஸ் படிச்சிருக்கிறேன். அதுக்கு கூடவே வந்து டான் தெரப்பி, கப்பிங் தெரப்பி, அதுக்கு மேலே வந்து ஃபுட் மசாஜ், ரிஃப்ளெக்ஸாலஜி எல்லாமே படிச்சிருக்கேன். இது மூலமாக நான் என் சுற்றி உள்ள நிறைய பேஷண்ட்டுக்கு, என் வீட்டு பக்கத்தில் உள்ளவங்களுக்கு நான் பண்ணிகிட்ருக்கேன். அதில் நிறைய பேஷண்ட்டு குணமாயிட்டாங்க. அவங்க சொல்லி சொல்லி புதிய பேஷண்ட்டுங்கிட்ட வர்றாங்க. எனக்கு அதுவே ஒரு நல்ல ஒரு தொழிலாக இப்போது மாறி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்களும் இந்த கோர்ஸை படிங்க. படிச்சிங்கன்னா நிச்சயமாக உங்களை சுற்றி உள்ளவங்களுக்கும் நீங்கள் பண்ணலாம், உங்கள் ஃபேமிலியில் உள்ளவங்களுக்கும் பண்ணலாம். அதுக்கு மேலே உங்களுக்கு நீங்களே ஹீல் பண்ணிக்கலாம். கிளாஸ் பார்த்திங்கன்னா டைரக்ட் கிளாஸும் எடுக்கிறாங்க, ஆன்லைன் கிளாஸும் எடுக்கிறாங்க. ஆன்லைன் கிளாஸாக இருந்தால் கூட அவங்க எடுக்கிறது நம்ம நேரடியாக நம்ம கிளாஸ் அட்டன் பண்ணுறது மாதிரியே தெளிவாக இருக்குது. அது ரொம்ப பிரயோஜனமாக இருக்குது. அதுக்கு மேலே வந்து அங்கே இருக்க மேடம்ஸ் வந்து நல்லா கோஆப்ரேட்டிவாக ஹெல்ப் பண்ணுறாங்க. அவங்க வந்து ஏதாவது நம்ம எதாவது டவுட்டு கேட்டாலும், ஃபோனில் ஏதாவது டவுட்டு கேட்டால் கூட தெளிவாக நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. புக்ஸு, சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே கரெக்டாக அனுப்பி விட்றாங்க. அது வந்து எனக்கு இன்னும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ரொம்ப thanks. எனக்கு இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த Galaxy health education madam Gomathi மேடத்துக்கு என்னோடய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
சரி, ரொம்ப நன்றிங்க சரி சார் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக படித்தார்.
நன்றி.
எல்லா விஷயமுமே நேர்லேயும் படிப்பார், அப்பப்போ ஆன்லைன் கிளாஸும் அட்டன் பண்ணுவார். மேக்ஸிமம் ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணிவிட்டு ஒரு சிலது ஏதாவது டவுட் இருக்குதோ அப்போ வந்து நேரில் கூட கேட்டுக்குவார். அப்போ கேட்டுட்டு நல்லா தெளிவாக படிச்சிட்டாரு. கரெக்டாக வந்து ரிவிஷன் டெஸ்ட் எழுதுறது இதெல்லாம் வந்து கரெக்டாக பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். வார வாரம் பார்த்திங்கன்னா ரிவிஷன் டெஸ்ட் வச்சுருவோம். அப்போ வந்து அது கரெக்டாக எழுதிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அது ஈஸியாக புரிஞ்சிரும். அப்போ ப்ராக்டிக்கலாகவும் பண்ணும்போது இன்னும் வந்து நல்லாவே நாலேஜ் வந்துடும். அந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றையுமே நம்ம பார்த்து பார்த்து பண்ணிகிட்ருக்குறோம். நம்ம இன்ஸ்டியூட்டை பொறுத்தளவுக்கு வந்து இப்போ இங்கே வரவங்க எல்லாருமே நல்லா படிச்சுட்டு ரொம்ப நல்லா மக்களுக்கு வந்து இதை கொண்டு போய் சேர்த்தணும் அப்படிங்கிறதுல உறுதியாக நடத்திட்டுருக்குறோம். அதனால் வந்து ஒவ்வொரு விஷயத்தையுமே தெள்ள தெளிவாக சொல்லித்தரணும் அப்படிங்கிறது என்னோடய எய்ம். அதனால் ஒவ்வொரு ஃபேக்கல்ட்டியும் சரி எல்லாத்தையுமே வந்து நல்லா தெளிவாக சொல்லித்தர சொல்லியிருக்கிறோம். அதே மாதிரி நம்ம எடுக்கிற கிளாஸஸ் வந்து நல்லாவே எல்லாத்துக்கும் புரியும். வேறு சென்டரில் படிச்சிருந்தா கூட திருப்பி திருப்பி நம்மக்கிட்ட வந்து படிச்சுட்டுலாம் இருக்கிறாங்க. அந்தளவுக்கு வந்து கிளாஸஸ் வந்து ரொம்ப கிளியராக இருக்கும். அப்போ வந்து நல்லா பண்ணுற அளவுக்கு ப்ராக்டிக்கல் நாலேஜ் கொண்டு வர்றது தான் என்னோடய எய்மாக இருக்குது. அதனால் வந்து அந்த மாதிரி தான் நம்ம கிளாஸஸ் போயிட்டுருக்கு.
நீங்களும் படிக்கணும் அப்படின்னு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் இப்போ வகுப்புகளுக்கு உண்டான அட்மிஷன் நடந்துகிட்ருக்கு. இதில் acupuncture, yoga, cupping therapy, Don therapy, foot reflexology அப்படிங்கிற பாத அழுத்த சிகிச்சை, Sujok and seed therapy, auricular therapy, நேச்சுரோபதியில் வாழை இலை குளியல், மண் குளியல், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லி தந்துட்டுருக்குறோம். இது வந்து தெரிஞ்சுக்கிட்டு நமக்கும் நம்ம குடும்பத்துக்கும் நம்ம சுற்றி இருக்கிற சமுதாயத்துக்கும் கண்டிப்பாக வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோ ஒரு அருமையான சப்ஜெக்ட் இது. படித்தவங்க எல்லாத்துக்குமே தெரியும். ஒவ்வொருத்தருமே தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு அற்புதமான விஷயம் இதில் நிறைய இருக்குது. மிஸ் பண்ணாமல் எல்லாருமே படித்து வச்சுக்கோங்க. ஹெல்த் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்றா இருக்குது. இன்றைக்கி வந்து நம்ம உடம்பு மட்டும் சரியாக இல்லை அப்படின்னா நம்ம எவ்வளோ கோடிக்கணக்கில் பணம் வச்சுருந்தாலும் ஒரு நிமிஷத்தில் காணாமல் போயிடும். அதே மாதிரி பணத்தை விட மன நிம்மதி அப்படிங்கிறது இல்லாமல் போயிடும். அதனால் வந்து ஒவ்வொருத்தருமே உங்களோட உடம்பு மேலே, ஆரோக்கியத்து மேலே கண்டிப்பாக கவனம் வைக்க வேண்டிய தேவையில் இருக்கிறோம். எல்லாருமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும். ஒவ்வொருத்தருமே தெரிஞ்சுக்கணும். பிறந்த ஒவ்வொருத்தருமே தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம லைஃப் லாங் நோய்களை பற்றின பயம் இல்லாமல் நிம்மதியாக இருக்கிறதுக்கு இந்த வகுப்புகள் ரொம்பவே உதவும். இதுக்கு வந்து வயது வரம்பு கிடையாது. 60-70 வயசு இருந்தாலும் சரி, நீங்கள் 9th படிக்கிற குழந்தைகள்லேருந்து 70-80 வயசு வரைக்கும் கூட நம்ம கிளாஸஸ் வந்து படிச்சுட்ருக்குறாங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம கிளாஸஸ் ஆன்லைனில் இருக்குது, டைரெக்டாக இருக்குது. நேரில் வரதுனாலும் வரலாம். அப்படி இல்லைன்னா ஆன்லைன்லேயே உங்களுக்கு நேரில் பார்க்குற மாதிரியே தெள்ள தெளிவாக கிளாஸ் வந்து சொல்லித் தருவோம். அதனால் நீங்கள் ஆன்லைனில் கூட படிச்சுக்கலாம். அது என்ன டீட்டெயிலுங்கிறது கீழே ஸ்ட்ரிப்பில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி கேட்டு வச்சுக்கோங்க தெரியலனா. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட கிளினிக் வந்து காலையில் 6 மணிலேருந்து நைட் 9 மணி வரைக்கும் ரெகுலராக இருக்குது. கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் ஏதாவது தேவைப்பட்டாலும் நம்மக்கிட்ட வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். நான் சொன்ன எல்லா தெரப்பியும் ட்ரீட்மெண்ட்டும் கொடுத்துட்ருக்குறோம். அருமையாக வலிகள் சரியாகிறத பார்க்குறோம். WHO அங்கீகரித்த ஒரு அற்புதமான மருத்துவம் இந்த அக்குபஞ்சர். அதனால் உலக நாடுகள் எல்லாமே பயன்படுத்திகிட்டு இருக்கிறாங்க. இதை வந்து நீங்களும் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளை அருமையாக சரிப்படுத்திட்டு நிம்மதியான ஆனந்தமான வாழ்க்கை கண்டிப்பாக வாழ்கிறதுக்கு முடியும். பார்த்துட்ருக்கிற வியூவர்ஸ், உங்களுக்கு இந்த அஜீரண கோளாறுகள், வயிறு சரியில்லாமல் வயிறு குப்புன்னு இருக்கிறது, உப்புசம் வர்றது, ஜீரணம் சரியில்லாமல் வயிற்று வலி வர்றது, இந்த மாதிரி எல்லாம் இருந்தது, மலச்சிக்கல் இருக்குது, தொப்பை இருக்குது, கொழுப்பு இருக்குது அப்படின்னா அதையெல்லாம் குறைக்கிறதுக்கு உண்டான அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் சொல்லித்தரேன். அதோடு வந்து எந்த இடத்துல நம்ம உடம்புல ப்ரெஸ் பண்ணி விடணும் அப்படிங்கிறதையும் சொல்லித்தரேன். அது சுஜோ கன்சீடு தெரப்பி, ரிஃப்ளெக்ஸாலஜிங்கிற மெத்தடெல்லாம் இருக்குது. அதெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு அருமையாக அந்த வயிறு பிரச்சனைகள் சரியாகும். அந்த பகுதிகளை நம்ம இப்போ பார்ப்போம்.
ஆள்காட்டி விரல் முடிகிற இடத்துல பார்த்தீங்கன்னா LI2 அப்படிங்கிற அக்குபஞ்சர் பாயிண்ட் இருக்கும். இது வயிறு குப்புன்னு இருந்ததுன்னா நல்லா சரி பண்ணும். இந்த இடத்துல வந்து ஒரு 3 நிமிஷம் மெதுவாக மசாஜ் பண்ணி விடுங்க. அதே மாதிரி நம்ம சுண்டு விரல் முடிகிற இடத்துலையும் SI2ன்னு ஒரு அக்குபஞ்சர் பாயிண்ட் இருக்கும். இதையும் இந்த மாதிரி ஒரு 3 நிமிஷம் மசாஜ் பண்ணுங்கள்.
அடுத்தது நம்ம ஆள்காட்டி விரலையும் கட்டை விரலையும் சேர்த்து சேர்கிற இடத்துல LI4ஐயும் இந்த மாதிரி ஒரு 3 நிமிஷம் மசாஜ் பண்ணுங்கள். நம்ம கால் பாதத்தில் ரெண்டாவது மூணாவது விரல் சேர்கிற இடத்துல ST44ங்கிற அக்குபஞ்சர் பாயிண்ட் இருக்கும். இந்த பாயிண்ட்டையும் இந்த மாதிரி ஒரு 3 நிமிஷம் மசாஜ் பண்ணிங்கன்னா அந்த வயிறு குப்புன்னு இருக்கிறது சரியாக ஆரம்பிக்கும்.
இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்தி வச்சுக்கிட்டிங்கன்னா அடுத்த வீடியோ போடும்போது காட்டும். ஏற்கனவே நம்மளோட யூடியூப் சேனல் Galaxy Health Videosல போய் பார்த்தீங்கன்னா நிறைய healthtips போட்டிருக்கிறோம். அதை பார்த்துட்டு நீங்கள் ரெகுலராக ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா கூட உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வந்து சரியாக ஆரம்பிக்கும். இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி.